ஹலோ நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எங்கள் தோட்டத்தில் பின்னாடி போய் பார்த்துட்டு இருந்தப்போ, எங்கள் வீட்டோட மரவள்ளி கிழங்கு செடியிலேருந்து மரவள்ளி கிழங்கு ஒன்று வந்து வெளியே வந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த மரவள்ளி கிழங்கை வந்து பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து போயிருந்தேன். எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் வந்து சும்மா இருக்கக்கூடிய நேரங்களில் வேலியோட ஓரத்தில் வேலிக்கு வலு கொடுக்குற விதமாகவும், அதிலிருந்து மரவள்ளி கிழங்குல அறுவடை பண்ணலாம் அப்படின்ற ஒரு நோக்கத்துலேயும் வந்து என்ன பண்ணுவோன்னா, வேலிக்கு ஓரத்தில் மரவள்ளி கிழங்குடைய அந்த கன்றை வந்து நட்டு வச்சுருவோம். ஸோ அதை நட்டு வச்சுட்டோம் அப்படின்னா, ஒரு 6 மாதங்கள்லேருந்து ஒரு 8 டு 8 மாதங்கள் இல்லை ஒரு வருட காலத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா, அதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கிழங்குகள் வந்து வேர் விட்டு வர வந்து ஆரம்பிச்சிரும். ஸோ அதிலேருந்து நாங்கள் எங்களுக்கு தேவையான நேரங்களில் போய் பார்த்து, அதில் செடி வந்திருக்கா, கீழே வந்து கிழங்கு வந்துருச்சா அப்படின்றத பார்த்துட்டு அதை வந்து பிடுங்கி எடுப்போம். ஸோ அதை போல் நான் எங்கள் தோட்டத்துக்கு போயிருந்தப்போ பின்னாடி வந்து பார்த்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா மரவள்ளி கிழங்கு வந்து வெளியே வந்து நல்லாவே வந்து வந்துருந்துச்சு. ஸோ அந்த கிழங்கை பிடுங்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தேவையான மம்முட்டி, களைக்கட்டு எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு மரவள்ளி கிழங்கை வந்து பிடுங்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இதை பார்த்தாலே தெரியும், 2 கிழங்கு வந்து நல்லா பெரிய பெரிய கிழங்குகளாக வந்து 2 சைட்லேயும் வந்து வளர்ந்து இருந்துச்சு. பாருங்கள் நண்பர்களே, ஒன்று ஒன்றா நான் வந்து பிடுங்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். ஒரு ஒரு கிழங்குகளை நான் வந்து பிடுங்க வந்து ஆரம்பிச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா முதல் கிழங்கு வந்து பிடுங்கி எடுத்தாச்சு நண்பர்களே, பாருங்கள். இப்பொழுது இன்னொரு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து புதைப்பட்டு இருக்குது. ஸோ அந்த கிழங்கை பிடுங்கிறதுக்கு முன்னாடி இந்த கிளையை வந்து துண்டாக வெட்டிடலாம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி கிளையை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டேன். இந்த கிளையை வெட்டி வந்து பார்த்திங்கன்னா திரும்ப வந்து இன்னொரு இடத்துல வந்து நாங்கள் நட்டுடுவோம். அதை அப்படி நட்டுட்டோம் அப்படின்னா இந்த கிளைகள்லேருந்தும் வந்து பார்த்திங்கன்னா 6 மாத காலங்கள்லேருந்து ஒரு வருடம் காலத்துக்குள்ளே திரும்பவும் வந்து மரவள்ளி கிழங்குகள் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ வந்து அந்த கிளையை வெட்டிட்டதுக்கப்புறம் பாருங்கள், இன்னொரு பெரிய கிழங்கையும் வந்து புட்டு எடுத்தாச்சு. இதை பார்த்தாலே தெரியும், 2 நல்லா பெரிய பெரிய கிழங்குகள் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கு. நீங்கள் கேட்கலாம், ரொம்ப கம்மியாக தான் இருக்கே அப்படின்னு சொல்லி. நாங்கள் வந்து இதை ப்ராப்பராக வந்து விவசாயம் பண்ணுறது கிடையாது. சும்மா இதை வந்து ஒரு இதுவாக நட்டு வைப்போம், வரது வரட்டும், வரலன்னா பரவாயில்லை அப்படின்ற நிலையில தான் நாங்கள் வந்து நட்டு வைப்போம். ஆனால் அதுலேயுமே வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து 4 கிலோ, 5 கிலோ, 8 கிலோ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா கிழங்குகள் வந்து எங்களுக்கு வந்து நிறைய வாட்டி வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிழங்குகள் குறைஞ்சது வந்து 3லேருந்து 4 கிலோ வரைக்கும் இருக்கும்.
ஒரு கிழங்கோட வெயிட் வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோலேருந்து 1.5 கிலோ வரைக்கும் வரும். இப்போ இந்த கிழங்குகளை வந்து துண்டு துண்டாக வெட்டி அதை சுத்தம் செஞ்சு நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த கிழங்குகளை வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய துண்டுகளாக இருக்கிறத சின்ன சின்னதாக துண்டு போட்டு நல்லா கழுவி சுத்தம் செஞ்சிடலாம் நண்பர்களே. கிழங்குகளை வந்து நல்லா தண்ணி போட்டு சுத்தம் செஞ்சாச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். கிழங்குகள் மேலே நல்லா மண் வந்து படர்ந்துருக்கும் நண்பர்களே. அந்த மண்ணுங்களை வந்து சுத்தமாக வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி மரவள்ளி கிழங்கு செடிகளை வந்து பார்த்துருக்கீங்களா? அல்லது உங்கள் வீட்டு தோட்டங்களில் மரவள்ளி கிழங்கு செடிகளை வந்து நட்டு வச்சு அதுலேருந்து மரவள்ளி கிழங்குகளை அறுவடை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு இந்த மரவள்ளி கிழங்குகள் தான் வந்து கிடச்சிது. ஸோ இதை வச்சு நான் என்னென்ன பண்ணேன் அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோக்களில் நான் வந்து அப்லோட் பண்ணுறேன் நண்பர்களே. ஓகே நண்பர்களே, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க நண்பர்களே. Bye bye.